வணக்கம். இப்போ வந்து இந்த வருடம் புத்தாண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிட்ட வருது. இந்த புத்தாண்டு வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும்? போன வருடம் நம்ம வந்து பார்த்தது என்னன்னா, கூட்டெழுத்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட்டும்போது ஒம்பது வந்து செவ்வாயினுடைய காரகத்துவம் அதிகமாக இருந்தது. செவ்வாய் முருகர், முருகருடைய பக்தியும் சரி, ஆக்சிடெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம கூட்டு எழுத்து எத்தனை எத்தனை நம்பராக வருதுன்னா ஒன்று, சூரியனுடைய காரகத்துவத்தை பெற்று வருகிறது. அதனால் இங்கே வந்து தலைமை பொறுப்புகள், அரசியலில் மாற்றங்கள் எல்லாமே ஏற்படும். சூரியன்கிறது கட்டுக்கோப்பு, அதெல்லாம் நம்மளுக்கு அந்த சூரியனை மையமாக வச்சு நிறைய செயல்கள் நடைபெறுகிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த வருடத்தில் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் எடுக்க போகுது, ஒவ்வொரு ராசினரும் எப்படி மாற்றங்களை சந்திக்க போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அப்படிங்கிறத இந்த வருட பலனாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுடைய வருட பலன் கூற இருக்கிறேன். நான் JAYANTHIRAVI, நாடி ஜோதிடர். ரிஷபராசிக்காரர்கள் வந்து குடும்ப அக்கறை, குடும்பத்து மேல் பாசம், அன்பு எல்லாம் உள்ளவங்க. ரொட்டீனாக ரோபோ மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு இந்த வருட பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பயம், கொஞ்சம் க கவனமாக வருட பலனை எடுத்துக்கோங்க. ஏன்னால் உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வழக்கு விஜயங்களை சந்திக்க வேண்டிய வரும். அதுக்கப்புறம் நிறைய வந்து கோயில்களுக்கு போகும்போது கொஞ்சம் கவனமாக போக வேண்டிய சூழ்நிலை வரும். உங்கள் வாழ்க்கையில் உண்மைகள் இருக்கும். வாக்கு தடுமாற்றம் சில சமயங்கள் நிறைய சோதனைகள் கொடுக்கும்போது வாக்கு தடுமாற்றம் ஏற்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்கள் அதிகமாக கிருஷ்ணரையும் ஸ்ரீ ராகவேந்தர் மந்திராலயத்துக்கு சென்று வருவது மிக சு சுலபமான ஒரு விஷயமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை மாற்றங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் என்னன்னா கொஞ்சம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க, இல்லாட்டா அவமானங்கள் நிறைய வந்துச்சுன்னா கவலைப்படாதீங்க. அதே உங்கள் உடல் ஆரோக்கியத்திலேருந்து உங்களை தப்பிக்க தப்பிக்கிறதுக்காக அவமானங்களை உருவாக்கும். அதனால் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் கொஞ்சம் கவனமான ஒரு சூழ்நிலையை எடுத்துக்கணும். அன்பு, இரக்கம் எல்லாமே அதிகமாக உங்களோட அதிகமாக சுரக்கும். அதை வந்து நீங்கள் ரொம்ப அப்ளை பண்ணும்போது அது உங்களுக்கு நிறைய மாற்றங்களை உருவாக்கும் அப்படிங்கிறது. திடீர்னு அப்புறம் வருமான விஷயத்தில் முன்னு பின்னு முரண்பாடாக இருக்கும். இன்சூரன்ஸ் அந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முயற்சிகள் முயற்சிகள் வந்து நிறைய அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய கற்பனைகள் தோன்றிக்கொண்டே இருக்கும். அந்த கற்பனையில் எதை நம்ம செய்வது அப்படிங்கிறதுல ஒரு குழப்பங்கள் உருவாக்கிட்டு இருக்கும். நண்பர்களை முழுமையாக நம்பாதீங்க. ஏன்னா நண்பர்கள்னால உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் அழுத்தமாக இருக்கும். அதுவும் பெண் நண்பர்கள் ரொம்ப அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். தாயுடன் வெறுமை, தாயுடன் வெறுப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தாய் இல்லாட்டா உங்களை விட்டு விலகி இருப்பது போல் இருக்கும். இல்லாட்டா தாய் தாய்க்கும் தாயுடைய அன்பு கிடைக்காமல் ஒரு தடையாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரி வீடு வாகனங்களில் முயற்சி பண்ணுவதை கொஞ்சம் தவிர்த்து விடுவது நல்லதாக இருக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தாயுடைய தகராறுகளும் வீடு வாகனங்கள் வாங்குவதில் சிறு சிறு பிரச்சனைகள் உருவாவதனால் நீங்கள் ஆண்டாள் வழிபாடு எடுப்பது மிக சிறப்பாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வருவது போல் ஒரு தோற்றம் இருக்கும். அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டங்கள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். அதை திடீர்னு அப்பாக தோன்றும், அதை நழுவ விட்டுறாதீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் வந்து உங்களுக்கு உங்களை அவமதிக்கிற மாதிரி, உங்களை இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லாட்டா குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது. க கடன் சார்ந்த விஷயங்களை எதுலேயும் தலையிடாதீங்க, யாருக்கும் எக்காரணத்து கொண்டும் எந்த கையெழுத்தும் போடாதீங்க அப்படிங்கிறது எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய திருமண வைபவங்களும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு மிக சுபமான நாளாக இல்லை. அதில் நான் அப்பப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்லும் போது அதுக்குள்ள பரிகாரங்களும் நான் சொல்லிக்கிட்டே வந்திருக்கேன். அந்த பரிகாரங்கள் செய்யும் போது உங்களுக்கு மனசில் ஒரு சில மாற்றங்கள் உருவாகும். அந்த மனமாற்றம் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதை வந்து ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தாறு ஃபுல்லாக அந்த பரிகாரங்களை எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறது. அதிகமாக ஜீவ சமாதி வழிபாடுகளை எடுப்பது சிறப்பாக இருக்கும். அதனால சிவ அம்சம் பொருந்திய ஜீவ சமாதி வழிபாடுகளை எடுங்க. அந்த வழிபாடு வந்து பொதுவாக பதஞ்சலி சித்தரை வந்து ஜீவசமாதி வழிபாடாக எடுத்துக்கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோய்களின் தாக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரோட் பெயின், அதாவது கழுத்து, கை, அதுக்கப்புறம் ஜஸ்ட் வரைக்கும், கழுத்துலேருந்து ஜஸ்ட் வரைக்கும் உள்ள பெயின்கள், கை விரல்கள், இதில் வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும். அதுதான் உங்களுக்கு நோய்களின் தாக்கமாக மாறும். நரம்பு சந்த சம்பந்தமானதும் நுரையீரல் சம்பந்தமான விஷயங்களிலும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தகப்பனார் தகப்பனார் விஷயம் வந்து என்னென்னா தகப்பனார்னால் நன்மைகள் உருவாகக்கூடியதாக இருக்குது. தகப்பனார் வந்து தகப்பனாருடைய சொந்தங்கள் வந்து உங்களுக்கு நிறைய பிளஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் தகப்பனார் வழியுள்ள வழிபாடு, குரு சிறு தெய்வ வழிபாடு அப்படிம்போம், அந்த தெய்வ வழிபாடு எடுத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வேலையில் வேலையில் கௌரவம் அந்தஸ்து வந்து மாறும், ஒரு இடமாற்றத்துடன் மாறுவதாக இருக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் உங்கள் வேலை பதவி உயர்வில் யாராச்சும் ரகசியமாக ஏதோ தீங்கு செய்வது போல் ஒரு தோற்றங்கள் இருக்கும். அதனால் நம்ம வந்து காமதேனு பசு வழிபாடும் சிறு தெய்வ வழிபாடும் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தொழில் ஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் என்னென்னா முழுமையான இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, கவனமுடன் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பார்ட்னர் யாரையும் சேர்க்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிஞ்சு இருபத்தேழில் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் முழுமையான நம்பிக்கை செலுத்துங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் ரிஷபராசியில் மாற்றங்கள் உருவாகும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குரியது.